ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்பி வந்து சபரிமலைக்கு போயிட்டு இப்போ தான் காலையில் மணி ஒரு நாலரைக்கு வீட்டுக்கு வந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்ற வீடியோவும், இன்றைக்கி பயிர் நட போகிறாங்க, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது இதில் எடுத்தீங்க அந்த படுதெல்லாம் பேனரு.
என்னது? அப்புறம் நேற்று பயிர் போய் எடுத்துகிட்டு வந்தோம்ல, அவர் பின்னாடி காரில் வச்சு தானே எடுத்துகிட்டு வந்தோம் பயிர்.
அதுக்கு இருக்குது. எங்க போகுது?
அந்த அதான் சங்கரு அண்ணா இருக்கார்ல, அவங்க தங்கச்சி வீடுன்னு சொல்லிட்டு சந்தல் வலசுக்கு பக்கமாக அங்கே போயிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வந்தோம்.
ம் இல்லை, கிழக்கமா திரும்பி சொல்கிறான்.
கிழக்குமா திரும்பி நில்லுப்பா.
என்னங்க வாரம் வச்சிருவேன்.
நல்லா அப்படியே முன்னாடி
அழகாக எடுத்து வச்சுட்டு தூங்கு போ.
அந்த சந்தன கிண்ணிலாம் எடுத்து தானே வச்சிடலாம்.
எந்த சைடு பஸ் சுற்றணும்? ஆ, எந்த சைடு? இப்படியா?
இப்படி
நவீன் ஒரு நாள் லீவ் போட்டான் வெள்ளிக்கிழமை, அடுத்த நாள் ஸ்கூலே லீவு.
ஸ்கூலே லீவு. ஆமாம்.
மூணு நாள் லீவா?
ம் சார் மூணு நாளாக வீட்டில் தான் இருந்தார். ம் சரி, அப்புறமா நீ போயிட்டு ரெஸ்ட் எடு. காலையில் தம்பி வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தம்பி வந்து தூங்குறேன்ட்டு தூங்கினாரு. ஸோ நான் எல்லாம் வீடெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடெலாம் மாப் போட்டு தொடச்சிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். தம்பி இன்னும் தூங்கிட்டு இருக்கான். நீ எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மாலை கழட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி என்ன ஏழு மணி ஆக போகுது. நான் சாப்பாடு சாப்பாடு செஞ்சுட்டேன். சாப்பாடு வடித்து அவரைக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சுட்டேன். அடுத்தது வந்து சக்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணணும். நேற்றே வாங்கிட்டு வர சொன்னான் அவங்க அப்பாவை. விஷ்ணு விஷ்ணு விஷ்ணு, இப்போ அரிசி இதெல்லாம் எதில் இருக்குது? இங்கே வா, அதை எடுத்து கொடுத்துட்டு போய் படுவா. வா சாமி, டைம் ஆகுது. விழுந்துருவியாட்டுக்குது கீழே. ஆ காலில் வலிக்குதா? சரி எடு. நான் வேறு ஆரம்பிச்சிட்டான் பாரு, அங்கே ஒருத்தன் கத்துறதுக்கு. அங்கே ஒருத்தன் கத்த ஆரம்பிச்சிட்டான். ம் எடு. அதில் என்னென்ன இருக்குது எடு வெளியில்.
இந்த விஷயம் சொல்லுமா?
ஆமாம், இந்த அரிசி போட்டு தான் அப்புறம் மீதி நமக்கு வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா அரிசி போட்டு அப்புறம் சாப்பாடு பொங்கணும்.
நெய் ஊத்தாதான்.
ஆ நெய் ஊற்ற வேணாம்மா. சரி சரி எடு. இதில் என்ன இருக்குது? தேங்காயா?
ம்
எடுப்பா, வெளியில் எடுப்பா.
அதான் எழுதி ஊத்துனேன்.
அது என்னது இது இருக்குன்னு அதில்? அதையும் வெளியில் எடு. என்ன இருக்குது அதில்?
தண்ணி தண்ணி ஊற்றுட்டு வந்துச்சு.
அருண் குளிச்சுட்டு குளிச்சுட்டு மாலை கழட்டிட்டு வீட்டுக்கு போதும்.
எப்போ?
எப்போ? இப்போ தான். சரி சீக்கிரம். ஆ இதில் என்னது இது? அரிசி. அப்புறம் என்ன இருக்குது? தேங்காய் இருக்காட்டுக்கு. இதோ என்ன இருக்குது? இது என்னன்னு எனக்கே தெரியல. நீரா? கல்கண்டு, திருநீர் காட்டுக்கு. அப்புறம் என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியல. அப்புறம் என்னது? ஆப்பிள், வாழைப்பழம், பிஸ்கட்டு, எலுமிச்சம்பழமா? சரி, இதில் பாரு சிகப்பு குங்குமம் அதெல்லாம் இருக்கட்டுக்கு. இது என்னது? இது பொரியா?
நான் எடுத்து ஒன்று எடுத்து போட விட்டான்.
சரி, இந்த சந்தனம் இதெல்லாம் வந்து அங்கே சாமி ரூமில் வை. ம் சரி, இதுக்கு மேலே சாப்பாடு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சூப்பராக நம்மளோட சர்க்கரை பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதுமே தம்பி வாங்கிட்டு வந்தது பஞ்சாமிர்தம், அல்வா, சிப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு தம்பி சாமி கும்பிட்டுட்ருக்கான். மாலை வந்து அவங்க அப்பா முன்னவே கழட்டி விட்டாரு.
ம்.
ம் நீர் எடுத்துக்கோப்பா. இந்தா இந்தா இதை கவுரு முடிஞ்சு விடுக்கா.
எங்க அம்மா வெட்டிட்டு ஒரு சவுண்ட்.
கவுரு எங்கே பட்டம் போ, அந்த இது போ, பட்டம் போடுறதுக்கு
நான் பயிர் தூக்கிட்டு போறேமா, பயிர் தூக்கிட்டு போய் போறேன்.
நான் இறங்கவா உள்ள பயிர் போடுறதுக்கு?
எதுக்கு என்ன இப்ப நீ என்ன வீடியோ எடுக்கிறியா? நானா பாவ
ஆ சரி, சாமி கும்பிட்டு நடு. என்னவா அப்படியே பாருங்க, மாமா வந்து உரெல்லாம் போட்டு விட்டாரு. போட்டு விட்டு பயிர் எல்லாமே காட்டில் ஃபுல்லாக விளாசி விட்டுட்டாங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஆள் நடுற மாதிரி இது மாதிரி பட்டம் பட்டமாக போட்டோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு ஒரு பட்டத்துக்கு ரெண்டு ரெண்டு பேர் நட்டுட்டு வந்துடுவாங்க.
இல்லை இல்லை
ஆமாம், ஓரத்துலலாம் சேரே இல்லை. கை இங்கே நடும்போதே அங்கே பிரிச்சுக்கிது கரெக்டாக. அதுதான் எனக்கு வரமாட்டேங்குது.
கேட்டது நானே கேட்டு வாங்கினதே அதான்.
ம்
மாசி தாயா பிடிச்சிட்டு போட்டுக்கணும் இங்கிருந்து குடிச்சு போயான்ட்டு குடிச்சிட்டு போட்டு குடிச்சிட்டு.
ஆ
நினைப்பாங்க, எங்க இந்த பொம்பளைலாம் எங்க பிடிச்சதே தெரியலம்மா அந்த புள்ள அப்படின்னு.
ஆ மெயினாக ஒன்றை தான் பார்த்துட்டு கமெண்டில் கேட்கணுமா, இந்த அக்காவை எங்கே பிடிச்சாங்க அப்படின்னு.
இந்த புஷ்பா ஆ ஆ அதான் புஷ்பா ஃபோன் பண்ண கேட்பா.
ம் புஷ்பா அந்த இது ஜெயந்தி அமௌண்ட்டு பாப்பாவா?
எல்லாம் பட்டு சீரா ஸ்கூட்டி தண்டி, பட்டு சீரா ஸ்கூட்டி தண்டி அம்மா.
இப்போ நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாமாவை வந்து ஸ்கூட்டி ஆகுதுன்னு பின்னாடி ஓட்டி கற்று தர சொல்ல, அந்த ரோட்டில் கற்றுக்கு.
வேணாம் வேணாம், ஓவியாவே கற்று
வேணாம்மா.
வச்சுட்டு போய். உங்க அக்கா வேற பயிர் நடவில்லையே, நான் ஒத்தையா நடுறேன்னு வந்து பயிர் நடவில்லையே அப்படின்னு கிடக்குது.
ம்
பின்ன என்ன என்னது பாரு, இன்னும் ஒரு ஆள் மென கிடக்குது, எப்படி நான் நடுறது?
இப்போ நான் வரட்டுமா?
ஆ
நான் வந்தேன்னா என் மனையும் சேர்த்து நீ தான் நடுவேன், நான் நாளே குழி தான் நடுவேன்.
நீ நானே குழி நட்டுட்டு வந்தா மென வருது இல்ல.
சரி இப்போ என்ன வரட்டுமா?
ஆ
சரி போயிட்டு அங்கே ஒரு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்து வேலை முடிச்சுட்டு வரேன்.
அதுக்குள்ள நாங்கள் நட்டே போடுவோம். எப்படி புஷ்பா? சத்யா, உன் கையில காசு வச்சிருக்கிற சத்யா?
அட ஏக்கா நீ வேற.
ஏ ஒரு ரெண்டாயிரம் கொடு. அப்புறம் அது வேணான்னு என்ன அது ஏட்டையே ஊட்டி குடிங்க. ஏதோ ஒரு நண்பன் எப்படியா மட்டும் வந்து இது எங்க சின்ன பிள்ளைம்மா சின்ன பக்கத்து கிடக்குது தெரியல. நம்ம போய் சின்ன போடுறோம். ரெண்டு கட்டை நல்லதா பார்த்து எடுத்துட்டு வர.
இங்கே ரெண்டு கத்தை நல்ல கத்தையை பார்த்து எடுத்துகிட்டே வரதான். என்ன கத்தை எடுத்துகிட்டு வரது?
இப்படி நடு பக்கமா தெக்குமா தெக்குமா திரும்பி இப்படி இப்படி ஆ இப்படி ஆ ஆ.
எப்படி நடுறது? இப்போ எந்த இப்படி திரும்பி திரும்பி அப்படியே அதில் ஃபோட்டோ கிளிப் எடுத்து வைப்பா. இது தம்பி கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோவும் பயிர் நட்ட வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.